அனைவருக்கும் வணக்கம். உங்களில் ஒருவன் உங்கள் செந்தாமரை கண்ணன், SK கிராமிய பாடகர் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னை போன்று உள்ள அனைத்து கலைஞர்களுக்கும் ஆதரவு தாருங்கள். இதோ ஒரு பாடல். பொம்பளைய பொம்பளையே வேணாம் போடா, ஆம்பளையாக்கிடுவா சண்டி மாடா. சில்லறைய பறிக்கத்தானே சிரிப்பா சிரிப்பா, நம்ம கல்லறைக்கு வெள்ளையடிக்க அவளே நடப்பா. சில்லறைய பறிக்கத்தானே சிரிப்பா சிரிப்பா, நம்ம கல்லறைக்கு வெள்ளையடிக்க அவளே நடப்பா. இதுதாண்டா இதுதாண்டா பொம்பளை சட்டம், அவ சிரிச்சாக்கா ஆம்பளைக்கெல்லாம் இறுதி கட்டம். இதுதாண்டா இதுதாண்டா பொம்பளை சட்டம், அவ சிரிச்சாக்கா ஆம்பளைக்கெல்லாம் இறுதி கட்டம். பொம்பளைய பொம்பளையே வேணாம் போடா, ஆம்பளையாக்கிடுவா சண்டி மாடா. பொம்பளைய பொம்பளையே வேணாம் போடா, ஆம்பளையாக்கிடுவா சண்டி மாடா. சில்லறைய பறிக்கத்தானே சிரிப்பா சிரிப்பா, நம்ம கல்லறைக்கு வெள்ளையடிக்க அவளே நடப்பா. சில்லறைய பறிக்கத்தானே சிரிப்பா சிரிப்பா, நம்ம கல்லறைக்கு வெள்ளையடிக்க அவளே நடப்பா. இதுதாண்டா இதுதாண்டா பொம்பளை சட்டம், அவ சிரிச்சாக்கா ஆம்பளைக்கெல்லாம் இறுதி கட்டம். இதுதாண்டா இதுதாண்டா பொம்பளை சட்டம், அவ சிரிச்சாக்கா ஆம்பளைக்கெல்லாம் இறுதி கட்டம். பொம்பளைய பொம்பளையே வேணாம் போடா, ஆம்பளையாக்கிடுவா சண்டி மாடா.